பெங்களூர்ல மல்லேஸ்வரத்துல வேணுகோபால சுவாமி கோவில் இருக்கு.
ம். ம், ம்.
அங்க மிக பிரம்மாண்டமான பாதுகா சஹஸ்ர உற்சவம் நடக்கும்.
ம். ஓ!
முப்பத்தி ரெண்டு பத்ததிகளுக்கு முப்பத்தி ரெண்டு விதமான பூக்களினாலே அர்ச்சனை,
ஓ!
முப்பத்தி ரெண்டு விதமான ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் நிவேதனம் சுவாமிக்கு,
அற்புதம். ம்.
முப்பத்தி ரெண்டு விதமான பழங்கள் நிவேதனம்.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட மோர் தென் த்ரீ தௌசண்ட் வருவா எல்லாரும் உட்கார்ந்து அஞ்சு மணி நேரம் பாதுகா சஹஸ்ரம் சேவிப்பான்.
ஓ! ஓகே. ம். ம், ம், ம்.
அப்படியே சுவாமி தேசிகன் எதிர இருப்பார்.
ஓ!
அப்படியே தேசிகன் கைத்தலத்துல பெருமாள் கிட்ட எழுந்தருளி அந்த பெருமாள் திருவடியில அப்படியே தந்தையென நின்ற தனித்திருமால் தாளில் தலை வைத்தோம் ஷடகோபன் அருளினாலேன்னு அப்படியே பெருமாள் திருவடியில ஆழ்வார் எப்படி நம்மாழ்வார் மோட்ச உற்சவமோ அந்த மாதிரி தேசிகன் உற்சவம் நடக்கும்.
ம். ம், ம். ஓகே.
இந்த வருஷமும் டிசம்பர் இருபத்தஞ்சு மிக பிரம்மாண்டமாக பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் நடக்கிறது.
ம். ஓ! அற்புதம்.
இந்த வருஷம் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
ம்.
ஸ்ரீராம பாதுகை ஐநூறு பாதுகையை பிரதிஷ்டை பண்றோம்.
ஓ!
அந்த ஐநூறு பாதுகையும் சுவாமி புறப்பாடு கண்டருளக்கூடிய இடத்துல கீழே பாதுகா சகஸ்ர கோலம் போட்டு பூக்கள்னால அலங்கரிச்சு அதுல அந்த பாதுகை இருக்கும்.
ம். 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 ம்.
சுவாமி புறப்பாடு வரச்சே அந்த ஒரு பாதுகைக்கு நேரம் நிற்பார்.
ம். ம்.
அங்க ஒரு பூஜை நடக்கும். அடுத்த அடி எடுத்து வச்சா அடுத்த பாதுகை.
ஓ!
இந்த மாதிரி பாதுகைகளை பிரதிஷ்டை பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்குறோம்.
ம். ஓ! சூப்பர். அற்புதம்.
Twenty twenty five December twenty five
ம். பெங்களூர்.
நாம அத்தனை பேரும் நீங்களும் வந்து அதில் ஃபுல்லாக கலந்துக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம எல்லா டீமையும் அழைச்சிடுவாங்கோ.
கண்டிப்பா சார்.
மிக பிரம்மாண்டமான பாதுகா சஹஸ்ர உற்சவத்துல கலந்துக்கோங்க.
Super.
இது வருடா வருடம் நடக்கிறது.
Oh! Very good, very good. அற்புதம், அற்புதம், அற்புதம்.